Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சேமியா வச்சு ஒரு இன்னைக்கு டின்னர் ஐட்டம், டிஃபன் ஐட்டம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சேமியாவை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டு கப்பு சேமியாவை. அது தாளிப்புக்கு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் இந்த சேமியா வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். சேமியா கிச்சடி, அதாவது வித்தவுட் காய்கறி வெஜிடபிள்ஸ் போட்டு சேமியா கிச்சடி இன்னைக்கு எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு தாளிப்புக்கு கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா கடலைப்பருப்பு வந்து நிறைய வாய்க்கு கடிப்படும் போது நல்லா டேஸ்டியாகவும் சூப்பராகவும் க்ரன்ச்சியாகவும் இருக்கும். அதுக்காக தான் இது இது வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு வரமிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பிரியாணி இலை, அது ஒரு ஃப்ளேவருக்காக தான் வச்சுருக்கேன். இது வந்து சோம்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இதுதான் வந்து இதுக்கு ஏற்ற ஐட்டம்ஸு. நீங்கள் வந்து பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு பச்சை மிளகா இல்லை, அதனால் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இது வந்து கோல்டன் ப்ரௌன் வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம சேர்த்து வதக்கிக்க போகிறோம். இந்த மாதிரி கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற ஸ்டேஜில் கருவேப்பிலை ஒரு கத்து கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா மீ பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கும் போது நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் நமக்கு. இதை நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். ஃப்ளேவருக்காக தான் இதெல்லாம். இது நல்லா வதக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா இந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு நம்ம தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பொடியாக கட் பண்ணது அதையும் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஃப்ளேவருக்காக தான், ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ரொம்ப ஸ்பைசியாயிரும் பிரியாணி டேஸ்ட்டில். அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ரொம்ப இல்லாமல் லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம்.
வதக்கிட்டு இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம், இதுக்கு தேவையான அளவு தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு கப்பு சேமியாவுக்கு வந்து நான் மூணு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுவேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு அளவு தண்ணி சேர்த்துப்பேன். அதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து கலந்து கொடுத்தாச்சு. தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். வந்த பிறகு நம்ம இந்த வறுத்து வச்சிருக்க சேமியாவை சேர்க்க போகிறோம். இப்போ இது மாதிரி நல்லா கொதிச்சு வருது பாருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சிருந்த இந்த சேமியாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதுலேயே வந்து நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி அந்த மாதிரி எந்த காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸை வச்சு திடீர்னு நம்ம செய்யணும் அப்படின்னா டக்குன்னு செய்யக்கூடிய கிச்சடி வந்து எப்படி செய்யறதுன்னு தான் இன்றைக்கி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லார் வீட்லேயுமே டக்குன்னு இருக்கும், அதை வச்சு நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இதை இது வந்து இப்படியே வெந்து கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு நல்லா இந்த தண்ணி வத்தின பிறகு ஸ்லோவில் வச்சுட்டு தட்டு போட்டு இந்த தட்டு போட்டு மூடிட்டு நல்லா வெந்த பிறகு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நல்லா வெந்த பிறகு இந்த ஸ்டேஜில் ஆன பிறகு ஸ்லோவில் வச்சிடணும் கேஸை. ஸ்லோவில் வச்சுட்டு இதை சமன்படுத்திட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். நம்ம தட்டை போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து ஸ்லோலியே வச்சு நல்லா வெந்திருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பரான நம்மளோட சேமியா கிச்சடி ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.